வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த கொல்லாமை அதிகாரத்தினுடைய கடைசி குறளுக்கு நாம் வந்திருக்கோம். 330வது குறள். இந்த 330வது குறள் 330வது குறள் என்ன சொல்லுதுன்னா, உயிர் உடம்பின் நீக்கியார் என்பர் செயிர் உடம்பின் செல்லா தீ வாழ்க்கை அவர். என்ன சொல்றாரு? உயிர் உடம்பின் நீக்கியார் என்பர். இது அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, யார சொல்றாங்க அப்படின்னாச்சுன்னா, ஒருத்தனை பார்த்து சொல்றாங்க, ஏ இவன் வந்து நிறைய உயிர்களை பறிச்சவன்பா, உயிர் உடம்பின் நீக்கியார் என்பர். யாரு, யார பார்த்து அந்த மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னாச்சுன்னா, செயிர் உடம்பின் செல்லா தீ வாழ்க்கை அவர். நாம வந்து இன்னைக்கு உலகத்துல வந்து எத்தனையோ பேர் வந்து நாம வந்து போகும்போது பார்க்கிறோம், எப்படி எத்தனையோ பேரு பல்வேறு நிலைகள்ல இருக்காங்க. இவனை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு அறிஞர்கள் வந்து அதை பார்க்கும் போதே ஒருத்தனை வந்து அவங்க பார்க்கறாங்க. அவன் ஒரு நோய் பீடிக்கப்பட்ட ஒரு உடம்போட அவன் வந்து வறுமையில வந்து வாடி யாருமே வந்து அவனை வந்து கவனிக்காம அப்படி துயரம், பெரும் துயரத்துல வாழ்ந்துட்டு இருக்கான் ஒருத்தன். அப்படி பார்த்த உடனே இவன் என்ன, இவன் யாரா இருப்பான், இவன் நிறைய பேரை வந்து உயிரை எடுத்திருப்பான். அவன் அதான் அவர் சொல்றாரு, உயிர் உடம்பின் நீக்கியார் என்பர். இவன் வந்து எத்தனையோ பேரை கொலை செய்திருப்பான்.
அதனால தான் இன்னைக்கு வந்து அவன் உடம்புல வந்து இன்னைக்கு இவ்வளவு நோய்கள், இவ்வளவு வறுமை, இவ்வளவு வாட்டம் எல்லாம் இருந்து அவன் வந்து இன்னைக்கு லோல் பட்டுக்கிட்டு இருக்கான். இவன் வந்து பிற எத்தனையோ உயிர்களை வந்து பிற உயிர்களுக்கெல்லாம் வந்து கொன்னவனா இருந்தா தான் இவனுக்கு இந்த தண்டனை கிடைக்கும். இல்லைன்னா எப்படிங்க இந்த தண்டனை? இது வந்து மகா கொடிய தண்டனை. பாருங்க, இன்னைக்கு அவன் வந்து மிகுந்த நோய் உள்ள உடம்பு, அவனுக்கு கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவன் எப்படியோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். இது யாருக்கு கிடைக்கும்? இப்படியெல்லாம் வந்து அந்த பிற உயிர்களை வந்து பறிப்பதற்கு தயங்காதவனுடைய வாழ்க்கை கடைசியில் இப்படித்தான் முடியும். நீ வந்து உன்னை வந்து கவனிக்கிறதுக்கு ஆளே இல்லாம நீ வந்து அப்படிப்பட்ட ஒரு அவலமான ஒரு வாழ்க்கையோட தான் நீ வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ற. வாஸ்தவம் தானே இது? இப்படித்தானே வந்து இருக்க முடியும். நாம வந்து உலகத்துல நம்ம வந்து பாருங்க, நிறைய பார்த்தா இப்படித்தான் வந்து தெரியும். வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போறோம் அப்படின்னு சொன்னா விளையாட்டு இல்லை. எல்லாம் வந்து ரொம்ப ஆழமா வந்து இருந்து யோசிச்சு அப்படியே நம்ம தவறுகள் எதுவும் செய்தாலும் அதற்காக வந்து அடுத்த தடவை தவறு செய்யாம நம்ம வந்து மன்னிப்பு கேட்டு மக்களோட வந்து வாழ்ந்து அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் இந்த இவ்வளவு இந்த கொல்லாமைங்கிற அதிகாரம் ஏதோ வந்து ஒரு அதிகாரத்தை கொடுத்து ஒண்ணு இது பண்ணியிருக்காங்கன்னா சும்மா வந்து ஒண்ணும் கொடுக்கல. அந்த கொல்லாமையில வந்து அவ்வளவு சங்கதி இருக்கு. வாழ்க்கையில வந்து வாழணும் அப்படின்னாச்சுன்னா அந்த கொல்லாமைங்கிற அறத்தை வந்து ஒரு மனிதன் பேணி காக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம்.